ஓம் சாந்தி. 14-06-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன்.
இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு இப்பொழுது ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. எனவே இப்பொழுது உங்கள் கண்கள் எதிலுமே மூழ்கிவிடக் கூடாது. கேள்வி: யாருக்கு பழைய உலகத்தின் மீது எல்லையில்லாத வைராகியம் இருக்குமோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்கள் தங்களுடைய அனைத்தையும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்து விடுவார்கள். அவர்களுக்கு என்று எதுவுமே கிடையாது. பாபா, இந்த தேகம் கூட எங்களுடையது இல்லை, இதுவோ பழைய தேகமாகும், இதையும் விட வேண்டும். இவ்வாறு அவர்களுடைய மோகம் எல்லாவற்றிலிருந்தும் அறுபட்டு கொண்டே போகும். நஷ்டமோகாவாக இருப்பார்கள். இங்கிருக்கும் எதுவும் பயன்படப் போவதில்லை. ஏனெனில் இவை எல்லாமே எல்லைக்கு உட்பட்டது ஆகும். ஓம் சாந்தி. தந்தை குழந்தைகளுக்கு பிரம்மாண்டம் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் முதல் இடை கடையின் ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். இதை வேறு யாரும் கூற முடியாது. ஒரே ஒரு கீதையில்தான் ராஜயோகத்தின் வார்த்தை உள்ளது. பகவான் வந்து நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றான். இது கீதையை தவிர வேறு எந்த சாஸ்திரத்திலும் கிடையாது. இதுவும் தந்தை கூறியுள்ளார். நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பித்து இருந்தேன் என்று கூறுகின்றார். இந்த ஞானம் ஒன்றும் பரம்பரையாக வருவதில்லை என்பதை புரிய வைத்திருந்தார். தந்தை வந்து ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை செய்கின்றார். மற்ற எல்லா தர்மங்களும் அழிந்து போகின்றன. எந்த ஒரு சாஸ்திரம் போன்றவை கூட பரம்பரையாக வருவதில்லை. மேலும் தர்மஸ்தாபனை செய்ய தர்ம ஸ்தாபகர்கள் வரும் பொழுது எல்லாமே அழிந்து போய்விடும் வகையில் ஒன்றும் விநாசமாவதில்லை. பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்கள் படித்துக் கொண்டே வருவார்கள். இதனுடைய, அதாவது பிராமண தர்மத்தின் சாஸ்திரம் கீதைதான் என்றாலும் கூட அதையும் பக்தி மார்க்கத்தில்தான் உருவாக்குகின்றார்கள். ஏனெனில் சத்யுகத்திலோ எந்த ஒரு சாஸ்திரமும் இருப்பதே இல்லை. மற்ற தர்மங்கள் இருக்கும் பொழுது விநாசமோ ஆவதே இல்லை. புதிய உலகம் ஆகும் வகையில் பழைய உலகம் முடிந்து போவதில்லை, அதுவே வந்து கொண்டு இருக்கும். இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிய போகின்றது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நமக்கு தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். பாடல் கூட ஒரு கீதையினுடையதே ஆகும். கீதா ஜெயந்தி கூட கொண்டாடுகின்றார்கள். வேதங்களின் ஜெயந்தியோ இல்லை. பகவான் ஒருவராவார். எனவே ஒருவருக்குதான் ஜெயந்தி கொண்டாட வேண்டும். மற்றவை படைப்பு ஆகும். அவற்றிலிருந்து எதுவும் கிடைக்க முடியாது. ஆஸ்தி தந்தையிடமிருந்துதான் கிடைக்கிறது. சித்தப்பா, பெரியப்பா ஆகியோரிடத்திலிருந்து எந்த ஒரு ஆஸ்தியும் கிடைப்பதில்லை. இப்பொழுது இவர் உங்களது எல்லையில்லாத தந்தை, எல்லையில்லாத ஞானம் அளிப்பவர் ஆவார். இவர் ஒன்றும் சாஸ்திரத்தை கூறுவது இல்லை. இவை எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடையவை என்று கூறுகின்றார். இவை அனைத்தினுடைய சாரத்தை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். சாஸ்திரம் ஒன்றும் படிப்பு அல்ல. படிப்பின் மூலமாகவோ பதவி கிடைக்கிறது. இந்த படிப்பை தந்தை குழந்தைகளுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். பகவான் குழந்தைகளுக்காக கூறுகின்றார். மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு இவ்வாறே நடக்கும். நாம் தந்தையிடமிருந்து படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை அறிந்துவிட்டுள்ளோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இதை தந்தையை தவிர வேறு யாருமே புரிய வைக்க முடியாது. இந்த கமல திருவாய் மூலமாக கூறுகின்றார். இது பகவான் மூலமாக கடனாக எடுக்கப்பட்ட வாயாகும் அல்லவா? இதற்கு கௌமுக் அதாவது பசுவாய் என்றும் கூறுகின்றார்கள். பெரிய தாய் ஆவார் அல்லவா? இவருடைய வாயிலிருந்து ஞான வாக்குகள் வெளிப்படுகின்றன. தண்ணீரின் ஜலம் அல்ல. பக்தி மார்க்கத்தில் பின் பசு வாயிலிருந்து ஜலம் வருவதாக காண்பித்துள்ளனர். பக்தி மார்க்கத்தில் என்னென்ன செய்கின்றார்கள் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எவ்வளவு தூர தூரமாக கௌமுக் அதாவது பசுவாய் இடங்களுக்கு தண்ணீர் குடிப்பதற்காக செல்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
தந்தை கல்ப கல்பமாக வந்து மனிதனை தேவதையாக ஆக்குவதற்காக கற்பிக்கின்றார் என்பதை அறிந்துள்ளீர்கள். எப்படி கற்பிக்கின்றார் என்பதை பார்க்கிறீர்கள். பகவான் நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நீங்கள் எல்லோருக்கும் கூறுகின்றீர்கள். என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களது விக்கர்மங்கள் விநாசம் ஆகிவிடும் என்று கூறுகின்றார். சத்யுகத்தில் குறைவான மனிதர்கள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கலியுகத்தில் எவ்வளவு ஏராளமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். தந்தை வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். மனிதனிலிருந்து தேவதையாக ஆகக்கூடிய குழந்தைகளிடம் தெய்வீக குணங்கள் தென்படும். அவர்களிடம் கோபத்தின் அணு அளவு கூட இருக்காது. ஒருவேளை எப்பொழுதாவது கோபம் வந்துவிட்டது என்றால் சட்டென்று தந்தைக்கு எழுதுவார்கள், பாபா, இன்று என் மூலமாக இந்த தவறு ஆகிவிட்டது, நான் கோபப்பட்டு விட்டேன், விகாரம் அதாவது பாவம் செய்துவிட்டேன். தந்தையுடன் உங்களுக்கு எவ்வளவு கனெக்ஷன் அதாவது தொடர்பு உள்ளது? பாபா மன்னித்து விடுங்கள், மன்னிப்பு ஆகியவை ஆவது இல்லை என்று தந்தை கூறுவார். மற்றபடி மேற்கொண்டு இது போன்ற தவறு செய்யாதீர்கள். ஆசிரியர் ஒன்றும் மன்னிக்க மாட்டார். பதிவேட்டில் அதாவது ரெஜிஸ்டரில் காண்பிப்பார், உங்களுடைய மேனர்ஸ் அதாவது நடத்தை நன்றாக இல்லை என்று. எல்லையில்லாத தந்தை கூட கூறுகின்றார், நீங்கள் உங்களது மேனர்ஸை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களா? தினமும் உங்களது கணக்கை பாருங்கள். எவருக்கும் துக்கம் ஒன்றும் கொடுக்கவில்லையே, எவரையும் தொல்லைப்படுத்தவில்லையே. தெய்வீக குணங்களை தாரணை செய்வதில் நேரம் பிடிக்கும் அல்லவா? தேக அபிமானம் அறுபட்டு விடுவது மிகவுமே கடினமாக உள்ளது. தன்னை ஆத்மா என்று உணரும் பொழுதுதான் தந்தை மீது அன்பு போகும். இல்லையென்றால் தேகத்தின் கர்ம பந்தனத்தில்தான் புத்தி தொங்கிக் கொண்டிருக்கும். தந்தை கூறுகின்றார், நீங்கள் ஷரீர நிர்வாகத்திற்காக கர்மம் கூட செய்ய வேண்டும். அதிலிருந்து நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள முடியும். பக்திக்காகவும் கூட நேரம் ஒதுக்குகிறார்கள் அல்லவா? மீரா கிருஷ்ணரின் நினைவில்தான் இருந்தார் அல்லவா? மறுபிறவியோ இங்கேதான் எடுத்து சென்றார்.
இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த பழைய உலகின் மீது வைராகியம் வருகிறது. இந்த பழைய உலகத்தின் மீது புனர்ஜென்மம் எடுக்கவே வேண்டாம் என்பதை அறிந்துள்ளீர்கள். உலகமே முடிந்து போய்விடுகிறது. இந்த எல்லா விஷயங்களும் உங்களுடைய புத்தியில் உள்ளன. எப்படி பாபாவிடம் ஞானம் உள்ளதோ அதே போல் குழந்தைகளிடமும் உள்ளது. இந்த சிருஷ்டி சக்கரம் வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. உங்களிலும் கூட உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பத்தீத்த பாவன தந்தையாவார். அவரே நமக்கு கற்பிக்கின்றார் என்ற விஷயம் புத்தியில் வரிசை கிரமமாக தான் உள்ளது. இதையும் நீங்கள்தான் அறிந்துள்ளீர்கள். உங்களுடைய புத்தியில் முழு 84 சக்கரம் உள்ளது. இப்பொழுது இந்த நரகத்தில் இது கடைசி பிறவியாகும் என்பது நினைவில் உள்ளது. இதற்கு பயங்கரமான நரகம் என்று கூறப்படுகிறது. மிகவும் அசுத்தம் உள்ளது. எனவே சந்நியாசிகள் வீடு வாசலை விட்டுவிட்டு செல்கின்றார்கள். அது ஷரீர சம்பந்தப்பட்ட விஷயமாகும். நீங்கள் புத்தி மூலமாக சந்நியாசம் செய்கிறீர்கள். நாம் இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எல்லாவற்றையும் மறக்க வேண்டியுள்ளது. இந்த பழைய சீச்சி உலகம் முடிந்து விட்டுள்ளது. வீடு பழையதாக ஆகிவிடும் பொழுது, புதியது கட்டப்பட்டு தயாராகிவிடும் பொழுது இந்த வீடு இடிந்து போய்விடதான் போகிறது என்பது மனதில் தோன்றுகிறதல்லவா? இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? புது உலகத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது சிறிது தாமதம் உள்ளது. நிறைய குழந்தைகள் வந்து கற்பார்கள். புதிய வீடு இப்பொழுது அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பழையது இடிந்து கொண்டே போய்க் கொண்டிருக்கிறது. இனி மீதம் ஒரு சில நாட்கள் உள்ளன. உங்களுடைய புத்தியில் இந்த எல்லையில்லாத விஷயங்கள் உள்ளன. இப்பொழுது நமக்கு இந்த பழைய உலகத்தின் மீது மனம் ஈடுபடுவது இல்லை. இவை எதுவுமே கடைசியில் உதவப் போவதில்லை. நாம் இங்கிருந்து போக விரும்புகின்றோம். பழைய உலகத்தின் மீது மனதை ஈடுபடுத்தக்கூடாது என்று தந்தையும் கூறுகின்றார்.
தந்தையாகிய என்னையும் வீட்டையும் நினைவு செய்தீர்கள் என்றால் விக்கர்மங்கள் விநாசமாகும். இல்லையென்றால் நிறைய தண்டனை வாங்குவீர்கள். பதவியும் மோசமாக ஆகிவிடும். நாம் 84 பிறவிகள் அனுபவித்தோம். இப்பொழுது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அப்பொழுது விக்கர்மங்கள் விநாசமாகும் என்ற கவலை ஆத்மாவிற்கு ஏற்பட்டுள்ளது. தந்தையின் வழிப்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த வாழ்க்கை அமையும். தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். இதுவும் நீங்கள்தான் அறிந்துள்ளீர்கள். தந்தை நல்ல முறையில் நினைவூட்டுகின்றார். அவர் எல்லையில்லாத தந்தைதான், ஞானக்கடலாவார். அவரே வந்து கற்பிக்கின்றார். இந்த படிப்பையும் படியுங்கள். ஷரீர நிர்வாகத்திற்காக எல்லாமே செய்யுங்கள். ஆனால் ட்ரஸ்டியாகி இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். எந்த குழந்தைகளுக்கு பழைய உலகத்தின் மீது எல்லையில்லாத வைராகியம் இருக்குமோ அவர்கள் தங்களுடைய அனைத்தையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்து விடுவார்கள். நம்முடையது என்று எதுவும் இல்லை. பாபா, இந்த தேகம் கூட எங்களுடையது இல்லை. இதுவோ பழைய உடலாகும். இதையும் விட வேண்டும். எல்லாவற்றிலிருந்தும் மோகம் அறுபட்டு கொண்டே போகிறது. நஷ்ட மோகா, அதாவது மோகத்தை நீக்கியவராக ஆக வேண்டும். இது எல்லையில்லாத வைராகியமாகும். அது எல்லைக்கு உட்பட்ட வைராகியமாகும். நாம் ஸ்வர்க்கம் சென்று நமது அரண்மனைகளை கட்டுவோம் என்பது புத்தியில் உள்ளது. இங்கு இருக்கும் எதுவுமே உதவப் போவதில்லை. ஏனெனில் இவை எல்லாமே எல்லைக்கு உட்பட்டதாகும். நீங்கள் இப்பொழுது எல்லையிலிருந்து வெளியேறி எல்லைக்கு அப்பால் செல்கின்றீர்கள். உங்களுடைய புத்தியில் இந்த எல்லையில்லாத ஞானம்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது வேறு எதிலுமே கண்கள் மூழ்குவது இல்லை. இப்பொழுதோ நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். கல்ப கல்பமாக தந்தை வந்து நமக்கு கற்பித்து கூடவே அழைத்து செல்கின்றார். உங்களை பொறுத்தவரை இது ஒன்றும் புதிய படிப்பு கிடையாது. கல்ப கல்பமாக நாம் படிக்கின்றோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களிலும் கூட வரிசைப்படியாக உள்ளீர்கள். முழு உலகத்தில் எவ்வளவு ஏராளமான மனிதர்கள் உள்ளார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியுமா என்ன? மெல்ல மெல்ல இந்த பிராமணர்களின் விருட்சம் வளர்ந்து கொண்டே போகிறது. நாடக திட்டப்படி ஸ்தாபனை ஆகவே வேண்டி உள்ளது.
நம்முடையது ஆன்மீக அரசாங்கமாகும் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். நாம் திவ்ய திருஷ்டி மூலமாக புதிய உலகத்தை பார்க்கின்றோம். அங்குதான் செல்ல வேண்டும். பகவான் கூட ஒருவராவார். அவரே கற்பிப்பவராவார். அச்சமயம் உண்மையில் போர் கூட மூண்டிருந்தது. ஆகவே தர்மங்களின் விநாசம் மற்றும் ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை ஆகியிருந்தது. நீங்களும் அதே ஆத்மாக்கள் ஆவீர்கள். கல்ப கல்பமாக நீங்கள்தான் படித்துக் கொண்டே வந்துள்ளீர்கள், ஆஸ்தி பெற்றுக்கொண்டே வந்துள்ளீர்கள். புருஷார்த்தம் அதாவது முயற்சி ஒவ்வொருவரும் அவரவருடையதை செய்ய வேண்டும். இது எல்லையில்லாத படிப்பு ஆகும். இந்த கல்வியை வேறு எந்த மனிதனும் கொடுக்க முடியாது. தந்தை ஷா மற்றும் சுந்தர் என்பது பற்றிய ரகசியத்தை கூட புரிய வைத்துள்ளார். இப்பொழுது நீங்கள் சுந்தர் அதாவது அழகாக தூய்மையாகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்களும் புரிந்துள்ளீர்கள். முதலில் ஷாம் அதாவது கருமையாக தூய்மையற்று இருந்தீர்கள். கிருஷ்ணர் மட்டும் ஒருவர் தனியாக இருந்தாரா என்ன? முழு ராஜதானி இருந்தது அல்லவா? நரகவாசியிலிருந்து ஸ்வர்கவாசி ஆகிக் கொண்டிருந்தீர்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நரகவாசியிலிருந்து ஸ்வர்கவாசி ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது உங்களுக்கு இந்த நரகத்தின் மீது வெறுப்பு வருகிறது. இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கமயுகத்தில் வந்துவிட்டுள்ளீர்கள். இவ்வாறு ஏராளமானோர் வருகின்றார்கள். இவர்களில் யார் முந்தைய கல்பத்தில் வெளிப்பட்டிருந்தார்களோ அவர்களேதான் மீண்டும் வெளிவருவார்கள். சங்கமத்தை கூட நல்ல முறையில் நினைவு செய்ய வேண்டும். நாம் புருஷோத்தமர் அதாவது மனிதனிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். மனிதர்களோ நரகம் என்பது என்ன மற்றும் ஸ்வர்க்கம் என்பது என்ன என்பதை கூட புரியாமல் உள்ளார்கள். கூறுகின்றார்கள், எல்லாமே இங்கேயேதான் இருக்கிறது. யார் சுகமாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஸ்வர்க்கத்தில் இருக்கிறார்கள். யார் துக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் நரகத்தில் இருக்கிறார்கள். அநேக வழிகள் உள்ளன அல்லவா? ஒரே வீட்டில் கூட அநேக வழிகள் ஆகிவிடுகின்றன.
குழந்தைகள் ஆகியோர் மீது இருக்கும் மோகத்தின் கயிர்கள் அறுபடுவதே இல்லை. நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை மோகத்தின் வசப்பட்டிருக்கும் காரணத்தினால் ஏதாவது புரிந்திருக்கிறார்களா என்ன? மகனுக்கு திருமணம் செய்விக்கலாமா என்று கேட்கின்றார்கள். ஆனால் இதுவும் சட்டம், அதாவது நியமம் புரிய வைக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு பக்கம் சொர்க்கவாசி ஆவதற்காக ஞானம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், மறுபக்கம் அவர்களை நரகத்தில் வீழ்த்தட்டுமா, அதாவது திருமணம் செய்விக்கவா என்று கேட்கிறீர்கள். கேட்கிறீர்கள் என்றால் போய் செய்யுங்கள் என்று பாபா கூறிவிடுவார். பாபாவிடம் கேட்கின்றார்கள் என்றால் இவருக்கு மோகம் உள்ளது என்று பாபா புரிய வைக்கின்றார். இப்பொழுது வேண்டாம் என்று கூறினாலும் கூட கட்டளையை மீறிவிடுவார்கள். மகளுக்கோ செய்வித்தே ஆக வேண்டும், இல்லையென்றால் சகவாச தோஷத்தில் கெட்டுப்போய் விடுவார். மகன்களுக்கு செய்விக்க தேவையில்லை, ஆனால் தைரியம் வேண்டும் அல்லவா? பாபா இவர் மூலம் ஆக்ட், அதாவது காரியம் செய்வித்தார் அல்லவா? இவரை பார்த்து பிறகு மற்றவர்களும் செய்ய முற்பட்டார்கள். வீட்டில் கூட நிறைய சண்டைகள் ஏற்பட்டு விடுகின்றன. இது இருப்பதே சண்டைகளின் உலகம், முட்களின் காடு ஆகும் அல்லவா? ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டே இருக்கின்றார்கள். ஸ்வர்க்கத்திற்கு கார்டன், தோட்டம் என்று கூறப்படுகிறது. இது காடு ஆகும். தந்தை வந்து முட்களிலிருந்து மலராக ஆக்குகின்றார். யாரோ ஒருவர் வெளிப்படுகின்றார். கண்காட்சியில் ஆம் ஆம் என்று கூறுவார்கள்தான், ஆனால் ஒன்றும் புரிந்து கொள்வதில்லை. ஒரு காதால் கேட்கின்றார்கள் மற்றும் மறு காதால் நீக்கிவிடுகின்றார்கள். ராஜ்தானி ஸ்தாபனை செய்வதில் நேரமோ பிடிக்கிறதல்லவா? மனிதர்கள் தங்களை முட்கள் என்று புரிந்திருக்கிறார்களா என்ன? இச்சமயம் முகத்தோற்றம் மனிதனைப் போல இருந்தாலும் கூட சரி, ஆனால் சீரத், அதாவது குணங்கள் குரங்கை விடவும் கேவலமாக உள்ளன. ஆனால் தங்களை அவ்வாறு உணர்ந்திருப்பதே இல்லை. எனவே தங்களது படைப்பிற்கு புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். புரிந்து கொள்வதில்லை என்றால் பின் விரட்டிவிட வேண்டும். ஆனால் அந்த வலிமை வேண்டுமல்லவா? மோகத்தின் புழுக்கள் எவ்வளவு பிடித்திருக்கும் என்றால் அது வெளியேறி போவதே இல்லை.
இங்கோ நஷ்டமோகா, அதாவது மோகத்தை நீக்கியவர் ஆக வேண்டும். என்னுடையவர் ஒரே ஒருவர், வேறு யாரும் இல்லை. இப்பொழுது தந்தை அழைத்து செல்ல வந்துள்ளார். பாவனமாக, அதாவது தூய்மையாக ஆக வேண்டும். இல்லை என்றால் மிகவுமே தண்டனை வாங்குவார்கள். பதவி கூட மோசமாக போய்விடும். இப்பொழுது தங்களை சத்தோ பிரதானமாக ஆக்க வேண்டும் என்ற கவலைதான் ஏற்பட்டுள்ளது. சிவனுடைய கோயிலுக்கு போய் நீங்கள் புரிய வைக்கலாம். பகவான் பாரதத்தை ஸ்வர்க்கத்தின் அதிபதியாக ஆக்கியிருந்தார். இப்பொழுது அவர் மீண்டும் ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று மட்டுமே கூறுகிறார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கியமான சாரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, இந்த பழைய உலகத்தின் மீது எல்லையில்லாத வைராகியம் உடையவராகி தனது அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நம்முடையது என்று எதுவுமே இல்லை. இந்த தேகம் கூட நம்முடையது இல்லை. இவற்றிலிருந்து மோகத்தை துண்டித்து நஷ்ட மோகா, அதாவது மோகத்தை நீக்கியவர் ஆக வேண்டும். இரண்டாவது, ஒரு பொழுதும் ரெஜிஸ்டரில் கரை ஏற்பட்டுவிடும் வகையில் அப்பேற்பட்ட எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது. அனைத்து தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். உள்ளுக்குள் கோபம் சிறிதளவு கூட இல்லாதிருக்கட்டும். வரதானம்: சொல், சிந்தனை மற்றும் செயல் இந்த மூன்றையும் சமமானதாக ஆக்கக்கூடிய ஞான சொரூப ஆத்மா ஆகுக. சொல், சிந்தனை மற்றும் செயல் இந்த மூன்றையும் சமமானதாக ஆக்கக்கூடிய ஞான சொரூப ஆத்மா ஆகுக. விளக்கம்: இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையில் செல்வதற்கான சமயம் சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிறது. எனவே பலவீனங்களாகிய எனது மற்றும் வீணானவற்றின் விளையாட்டை முடிவடைய செய்து சொல், சிந்தனை மற்றும் செயலை சமமாக ஆக்குங்கள். அப்பொழுதே ஞான சொரூபமானவர்கள் என்று கூற முடியும்.
யார் அப்பேற்பட்ட ஞான சொரூபமான ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஒவ்வொரு கர்மம், சன்ஸ்காரம், குணம் மற்றும் கடமையும் சக்திசாலியானதாக தந்தைக்கு சமமாக இருக்கும். அவர்கள் ஒரு பொழுதும் வீணானவற்றின் விசித்திரமான விளையாட்டை விளையாட முடியாது. சதா பரமாத்மாவை சந்திக்கும் விளையாட்டில் பிஸியாக இருப்பார்கள். ஒரு தந்தையுடனான சந்திப்பை கொண்டாடுவார்கள் மற்றும் பிறரையும் தந்தைக்கு சமமாக ஆக்குவார்கள். ஸ்லோகன்: சேவையினுடைய ஊக்கம் சின்ன சின்ன வியாதிகளை அழித்து விடுகின்றது. சேவையினுடைய ஊக்கம் சின்ன சின்ன வியாதிகளை அழித்து விடுகின்றது. அவ்யக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள். வாய் மற்றும் மனதை மௌனமாக வைத்திருப்பவர்களே உள்நோக்கு முகமுடையவர்கள் ஆவார்கள். வாயினுடைய மௌனத்தையோ உலகத்தினரும் கூட மேற்கொள்கின்றனர். ஆனால் இங்கே வீணான சங்கல்பம் செய்யாமல் மனதை மௌனமாக்க வேண்டும். எவ்வாறு டிராபிக் கண்ட்ரோல் செய்யும் பொழுது வீணானவற்றின் டிராபிக் அதாவது போக்குவரத்தை கட்டுப்படுத்துகிறீர்களோ அவ்வாறே இடையிடையில் ஒரு நாள் மனதின் வீணானவற்றின் டிராபிக்கை கண்ட்ரோல் செய்யுங்கள். ஓம் சாந்தி.